Siragadika aasai serial அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகேஷ் வந்து ரோகிணி கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறாங்க. எப்படி வந்து வித்யா சொன்னாலும் அதுபடி தான் நடந்திருக்கு. நிஜமாவே கிரிஷை வந்து முத்து மீனாவோட கஸ்டடியில் விட்டாவே அவங்களாவே முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து கிரிஷை நல்லா பார்த்துப்பாங்க. நீ அவனுக்கு அம்மாங்கிற பேரோட மட்டும்தான் இருக்கே தவிர அம்மா ஸ்தானத்துல இருந்து அவனுக்கு என்ன பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. வித்யா மாதிரி வந்து ஃபிலாசபியெல்லாம் நீ எனக்கு எடுக்காதுன்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. என் பையனை என்ன ஆனாலும் சரி நான் அந்த முத்து மீனா கிட்ட விடவே மாட்டேன்றாங்க. அப்படின்னா ஃப்ரெண்டுன்ற முறையில் நீயும் என்கிட்ட ஹெல்ப் கேட்டுட்டு வராத, வித்யாவும் என்கிட்ட இப்படி தான் சொன்னா நீயும் இப்படி தான் சொல்கிற, இதெல்லாம் எனக்கு பழகி போன ஒன்று தான் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க ரோகிணி. மகேஷ் வந்து வித்யாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. நான் தான் அவள்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், இவகிட்ட சொன்னாலாம் வேலைக்காகாது, ரோகிணியோட அம்மா நம்பர் நான் வச்சிருக்கேன், ரோகிணியோட அம்மாவுக்கே நான் கால் பண்ணி நடக்கிற விஷயத்தை எல்லாமே சொன்னா தன்னால எல்லாம் சரியாயிடுது. முத்து மீனா கிட்டே கிருஷை ஒப்படைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். பாவம் அந்த சின்ன பையன் இவ்வளோ சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டான். ரோகிணியோட கஸ்டடியில இருந்தா கிரிஷோட வாழ்க்கை போயிடுன்னு சொல்லிட்டு வித்யாவும் மகேஷும் சேர்ந்து அதிரடியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவால ரோகிணியோட வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.